சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருந்தா இச்சபையும் ஈசனோடு சேர்ந்து சிவகங்கை கரையினிலே சிவகாமி இச்சபையும் ஈசனோடு சேர்ந்து நடனமாடுகிறார், சேர்ந்து நடனமாடுகிறார். தமிழ் தமிழ் காத்திருக்கு கொஞ்சம் காமாட்சி, தமிழ் தமிழ் காத்திருக்கு கொஞ்சம் காமாட்சி, மாநகர மதுரையில் மாநகர மதுரையில் மனமகிழும் மீனாட்சி. தீராத வினைகளையும் தீர்த்து வைப்பார் சிவகாமி. தீராத வினைகளையும் தீர்த்து வைப்பார் சிவகாமி. ஆறாத துயரத்தையும் ஆறாத துயரத்தையும் ஆற்றி வைப்பார் அபிராமி. சிவகங்கை நந்தி வாகனா
ஓம் ஓம் செட்டியே, ஓம் சக்தியே, ஆதிபரா சக்தியே, ஆதிபரா சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஆதிபரா சக்தியே, ஓம் ஓம் சக்தியே. பாம்பு சட்டி, கூவு சட்டி, மாவு சட்டி, பருப்பு சட்டி, எண்ணெய் சட்டி, புனாகு சட்டி, ஓம் சட்டி, ஓம் சக்தி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்மா தாயே உமையவளே, என்ன மட்டும் எப்படின்னா காப்பி ஆத்து தாயே. ஆமாடி
நந்தி வாகனா போதுமா?
அம்மா போதுமா?
இன்னும் வேற ஏதாவது இருக்கிறதா?
இல்ல போதும் போதும், இதுவே போதும்.
உன் மனம் போல் வாழ்ந்திருக்க வேண்டும் அப்பா.
ஏன் இழப்பு உனக்கு கூட தெரிஞ்சு போயிருக்குமா? என்ன பண்றது?
ஏனப்பா
சரி விடுமா, எதுவும் சொல்ல விரும்பல.
என்றென்றும் மங்களகரத்தோடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
அப்படியே அப்படியே வாய்ப்பு போதும் போதும்.
போதுமானதா? இருந்தாலும் நற்பெரும் சபையிலே வந்தவள் யார் என்று தெரிகிறதா?
இருந்தாலும் விளக்கம் சொன்னால் விவரம் தெரியும், புரியும் அம்மா.
இதுவா என்ன மலை?
கைலங்கிரி மலை,
கைலகிரி வாசந்தர் கூடியவர் யார்?
முக்கன் படுத்த ஈசன் உமா மகேஸ்வரன்.
அவர்தான் என் சுவாமியாகும்.
அப்படியா?
அவர் இடது பாகத்தில் இருக்கக்கூடிய சக்தி
இடபாகத்தில் அமரக்கூடிய அடடா சக்தி உமா பார்வதி உங்களுடைய பெயரா?
தெரிகிறதா?
அப்படியே இருந்து கொண்டேன் தாயே, புரிகிறது.
புரிகிறதா? இருந்தாலும் சிவன் இல்லை என்றால், சக்தி இல்லை என்றால், ஆ நான் ஒருவன் இல்லை என்றால் இந்த உலகமே கிடையாது.
சக்தி இல்லை, சிவன் இல்லை, இந்த உலகமே இல்லை. ஆமா, முடியாதம்மா, முடியாது.
உன்னால் பேச முடியுமா? நடக்க முடியுமா? பேச முடியுமா?
நீ மனசு வச்சதான் முடியுமா?
இங்கே நிற்பதும்
உன்னால் தான், உன்னால் தான், உன்னால் தான்.
செல்வதும் கொடுப்பதும் நீ செய்கின்ற வேலையும்
ஆமா, உன்னால் தான். நான் சாப்பிடுறது கூட உன்னால் தான்மா.
இருந்தாலும் அப்படியா?
ஆமா, நான் போயிட்டு வெடி காத்தால சாப்பிடணும்னா அதுக்கு யாரு காரணம்?
இருந்தாலும்
நீதான். நான் போறேன்னா அதுக்கு யாரு காரணம்? நீதான்.
அனைத்துமே சக்தி மயமாக அவங்களே இருக்கிறார்கள்.
பாத்ரூம் போறது கூட அம்மா தானே தேவை.
மாதவா, நந்தி வாகனா,
ஆமா, சக்தி தான் போக முடியும்.
அம்மா போதும்.
இருந்தாலும் திருந்தோறும் ஐயனை சென்று அந்த பாதபூஜை செய்ய வேண்டும் அல்லவா?
அப்படியா?
போகலாமா?
புறப்பட்டு ஓடி வாங்க தாயே. ஐயா வாங்க ஈஸ்வராரே.
இல்லப்பா, நான் எத்தூராரு
சாமி வாங்க ஈஸ்வராரே.
ஈசா கையில வாசா சர்வேசா ஜெகதீசா என்று சொல்லக்கூடாதா?
அது ரொம்ப தூரம் போய் வருது சாமி, குறுக்கோயில
கலியுக நேர்த்தி இல்லவா, அப்படித்தான் இருப்பான்.
மனுஷன் சாமி.
ஆகட்டும், சீக்கிரம் அனுப்பு.
அமருங்கள். ஓம்
நந்தி வாகனா அமர்ந்து கொண்டிருக்கின்றாரா?
அம்மா அமர்ந்து கொண்டிருக்கிறார் என்று வாருங்கள்.
புறப்பட்டு போகலாம். சுவாமி,
உமா
உன் திருவாடி சுவாமி, சக்தியை வாழ்த்துங்க சுவாமி.
பாட்டை கேட்டுமா?
சுவாமி, கங்கையும் பிறையும் பன்றையும் கடுகையும் தடையும் சூடி, கங்கையும் பிறையும் ஒன்றை கடுகையும் தடையும் சூடி, மங்கையோர் வாக வைத்து பார்வதி தரித்தாய் போற்றி. அங்கையார் கண்ணீரோடு அன்பரு கமுதாலிக்குமே சங்கர உனது பாதம் நானுமே போற்றி செய்தேனே. சுவாமி, உன் சக்தியை வச்சுங்க சுவாமி.
உமா பரிவத ராஜன் பெற்ற பரமசிவன் பார்வதி மரியாதை ராஜன் பெற்ற
ஆ ரெண்டு பேரா இருக்கிறாங்க, பஸ்ல ஏற போறாங்க.
நல்ல பூசாரியாகி எங்க
ஒண்ணு
நல்ல பூசாரியாகி எங்க இருந்தாலும் நீ கபாலித்தி கபாலி கபாலித்தி
குருவஞ்சாவடி ஆறாயிரம் ரூபாய் நோட்டு, மூணாயிரம் ரூபாய் சில்லற. என் வீட்டுல அன்னைக்கு ஒரு நாள் வருமானம் பார்த்தேன்.
மானம்
வச்சுக்கோ.
மாயத்தானக்கு தங்கை மயில் மாயமுடைய மாயத்தானக்கு மயில் மாயமுடைய நீ தேயனு நீ தேயனு வருவதே பகல்வதே பகவதி பார்வதி
தேவி
உமா, இந்த மாதிரி சென்று உங்கள் அண்ணா எனது மாமா அவர்களை விட்டு வந்திருக்க வேண்டும்.
சுவாமி,
ஏழு மனவார ஆசீர்வாதத்திலே
அப்படியே ஆகட்டும் சுவாமி. சுவாமி, தினந்தோறும் சென்று படியளக்கக்கூடிய தாங்கள் உங்கள் பாதத்தில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிவிட்டேன் சுவாமி.
ஆமா, நேரம் விட்டு விடியா உலகத்தின் பணியளக்க வேண்டும் அல்லவா?
ஆமாம் ஆமாம் சுவாமி.
ஆகவே புறப்படுவோமா?
சுவாமி, என்ன சுவாமி இது பேரத்துவாக கேட்கிறது?
உலகத்தின் பணியளக்கிறேன் என்று சொன்ன உடனே இந்த கைலாயத்தை நாடி ஏதோ ஒரு பேரரசு சப்தம் வருகிறது.
ஆமாம் ஆமாம் சுவாமி.
என்னவென்று தெரியவில்லை. சரி, நேரம் அமர்ந்து பார்த்து விட்டு போகிறேன்.
ஐயா குருவே.
என்னுடைய நண்பன் நான் மகாமுனிவன் உரைத்ததை போல் முதல் உலகம்
ஆமா, ஆஹா, சத்தி கைலாயம் சென்றோம், சத்தியலோகம்.
சத்திரம் சென்று விண்மனை கண்டேன்.
ஆமா,
என்னுடைய பாதத்தான் நம்மனை வணங்கச் சொன்னேன்.
வணங்க மறுத்தார்கள்.
இருவர் வணங்க மறுத்தார்கள்.
ஆஹா, பிறந்தது.
கோபம் பிறந்தது, கொடுத்தென்னுடைய சாபம்.
அங்கே கைலாயம் ஓடி வந்திருக்கின்றோம்.
இரண்டாவது உலகம் முக்கண்பட்ட சிவன் உமாமகேஸ்வரன் இந்த உலகையே உற்பணம் செய்த உலகமாதா ஓம் பராசக்தி.
ஆமா, ஆஹா, ஏய் உனக்கு சக்தி என்ன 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 ஒரு ஆனந்த கழிப்பு உனக்கு.
நடா பெருமை.
ம், ஆஹா, ஆமா,
சரி, யாராக இருந்தாலும் எச்சரிக்கை விடாமல் செல்வது ஆபத்தவர் அல்லவா?
தவறுதாங்க.
எனக்கு முன்னதாக நீ சென்று அந்த ஈசனை கண்டு தூர்வாச மகாமுனிவர் கைலை நாடி வந்திருக்கின்றார்.
நான் சென்று கண்டு ஆ வந்திருக்கின்றார்.
ஏன் என்று கேட்டால் அவர் உங்களை விட சிறந்த கடவுளா?
ஏய், ஆஹா,
நீங்கள் இருவரும் சதிபதிவாக சென்று அவருடைய பாதத்தை வணங்க வேண்டும் எச்சரிக்கை.
ஏய், அப்படியா கேட்டங்க? ஐயோ ஐயா சுவாமி, வணக்க சுவாமி.
ஆசீர் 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 அப்பா.
தங்களை காண வேண்டிய துருவ மன்றத்திலிருந்து தூர்வாச மகரிஷி ஓடி வந்திருக்கிறார்.
அப்படியா?
நீங்க இருவருமாக சென்று அவருடைய பாதத்தை நீங்க வணங்க வேண்டும் சொல்றார்.
அறிவு இருக்குதா இல்ல புத்தி இருக்குதான்னு கேக்குறேன்.
என்ன சுவாமி, எனக்கு புத்தி தான் ஆள் உனக்கு வந்திருப்புன்னா?
அவன் யாரு, நான் யாரு?
ஆஹா, அப்படியா வந்திருந்தார், அமர்ந்திருக்காங்க.
அவனுடைய பாதத்தை நான் வணங்க வேண்டுமா? அப்படி தூராத்திரம் வந்திருந்தால் தாய் தந்தை இருவரும் வந்திருக்கின்றார்கள். நீ சென்று வணங்கினால் வேண்டிய வரங்களை கொடுக்கிறார் சொல்லிவிடு.
ஏய்
வந்து வணங்கினா வணங்க சொல், இல்லைன்னா வந்தவைய பார்த்து போக சொல்.
ஏய், ஆஹா,
அது நீயே போய் போய் சொல், சீக்கிரமாக சொல்,
அப்போ சுவாமி இவ்வளவு ஆக்ரோஷம் வேண்டாம் சுவாமி, சாந்தமா சொல்லுங்க.
போய் சொல்லு போ. அப்படி போய்
சுவாமி சுவாமி, தூர்வாசர் ஓடி வந்திருந்தால் தாய் தந்தை இருவருமாக சதிமதியாக அமர்ந்து கொண்டிருக்கிறோம்.
என்ன வந்திருந்தால் அமர்கின்றோம்.
அவன் வந்து என்னுடைய பாதத்தை வணங்கச் சொல் நீண்ட நாளைக்கு நல்லா இருப்பான்.
அப்படி என்று உரைத்தவன் யார்? அவன்
அவன் உமா மகேஸ்வரன் உரைத்தார்.
அந்த சிவனாய் அப்படி உரைத்தார்.
ஆமாங்க.
ஓ ஒருபுறமாக
ஐயா ஐயா சரிங்க,
சபை
சொல்லுங்க.
உலகெங்கும் பணிகளுக்கும் கத்த நாமே என்று கர்வம் கொண்டு விட்டான் தேசன்.
ஆ
உலகை படித்தவன் நாம் என்று ஆணவத்தில் அமர்க்கின்றான்.
அதாங்க இல்லையாமா?
இந்த உமையவன் விடுவேனா?
அதாங்க
என்னுடைய பாதத்தை வணங்கியாக வேண்டும்.
வணங்கி ஆகணும். இந்த முதற்கோ எங்க என்று பாருங்க.
நானே சென்று பார்க்கிறேன். ஈசா கைலைவாசா உமா மகேஸ்வரா ஆகே பார்வதா அண்ணாமலை
பாதத்தை பணியடா மூடா, பாதம் பணிந்தாயானால் நல்ல வரமதை தருவேன்.
அமர்ந்து விட்ட சிம்மாசனத்தில் ஏய் சதி மதிவா வணங்கிடு பாதத்தை.
வேண்டாம்.
என்னை
எங்க வந்திருக்கிறார்? யார் இடத்தில் வந்திருக்கிறார்? எதை பேசுகிறோம் என்று அறியாமல் தெரியாமல் புரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார். நீ யார்? நான் யார்? உமது வார்த்தை நான் வணங்க வேண்டுமா? நான் யார் தெரியுமா?
யாண்டி
பணிபடிக்க வேண்டாம்.
ஏன் நடக்க வேண்டும்?
நீதான்
ஐ பார்வதா, நீ அவதானே என்ன
துர்வாசா, நீ யார்? நாங்கள் யார்? எங்கள் பாதத்தில் நீ வீழ்வதா, உன் பாதத்தில் வீழ்வதா? மரியாதையை சொல்கின்றேன், கைலாயத்தின் நட
என்னுடைய வாதத்தை
பணிய முடியாது.
என் தலைவர்கள் வந்தார்கள், என் தலைவர்கள் வந்தார்கள். இவர்கள் ஒருவரை கையில் சென்னர்கள் தெரிவித்து ஜெகப்படாவிட்டாரை கோபத்தில் சேர்ந்த மகா துர்வாச மகாமுனிவன் என்பதை நான் அறிந்திருந்தோம். என்னுடைய பாதத்தில் இவனாக வந்ததா?
வருத்தால்
யாய் உன்னை பிரமாத்தி தோஷம் தொடர வேண்டும். உன் கணவன் இந்த சிவன் அவன் பிரம்மத்தி தோஷம் தொடர்ந்து இந்த இராய் பதினாலு உலகத்தை அன்னவன் நாலஞ்சு திருந்தோஷம் வைத்து நீ சென்று உன் கணவனை தொடரும். நீ அழக பெயராக போக வேண்டும்.
படியளக்கும் பரமன் என்று தெரியாமல் சிவன் சக்தி சாபத்தை கொடுத்தாயே. துர்வாசா, இருபத்தி ரெண்டு கண்கள், ஏழு மழை கோபம், கொடுக்க சாபம் என்ற ஆணவமா? துர்வாசா, நட்ட நடு வீதியிலே பட்டு மரம் போல் இருபத்தி ரெண்டு கண்களும் அழிந்து உன் ஆணவம் குறைந்து பட்டு மரம் போல் நீ ஒன்றாக நிற்க வேண்டும். அம்மா தாயா என்று நீ என்றைக்காவது ஒரு நாள் நீ கதறி அழ வேண்டும். கொடுத்த சாபம்.
பார்வதா, யாருக்கு யாரு அடி சாமளிப்பது? இந்த துர்வாச மகாமுனி வடக்கு இந்த உமாயவன் சாபம் அளிக்கின்றது என்று ஒரு நாள் ஏய் பேசாத தேவடியா,
ஆமா, என் பாய் என்று நினைத்து அழ வேண்டும்.
போவியோ.
பேசாத. உத்தமாபத்தி சாபம் கொடுக்குறானா பழிக்குமா? காதலுக்காக கண்ணு கொடுத்த தேவடியாவோ? யாருக்கு யார் சாபம் அளிப்பது? மூளை கொட்டு ரோமம் ஒரு ரோமத்துக்கு ஆயிரம் கோபம். இருபத்தஞ்சு கண்கள் உடையவன் தவ வலிமை பொருந்தவனால் உன் சாபம் என்ன என்னடி செய்யும்? ஏய் பார்வதா, நீ யார் என்பதை நன்குணர்ந்தவனா? இந்த வட்டார பெண்ணை எனக்கு சாபத்தளிப்பது, இந்த சக்கிலி பெண்ணா எனக்கு சாபத்தளிப்பது,
கோவிந்தா
கோவிந்தா
நாராயணா
அது சட்ட பண்ண நீ எனக்கு சாபம் அளிக்கின்றாய் என்று நான் ஒரு நாள் என் கோபம் எல்லாம் கட்டி என்னுடைய கண்கள் எல்லாம் பட்டு நட்டத்துல பட்டு போன பணமான போல் நான் தனித்து நின்று அம்மா உபயவளே நான் செய்த தவறு என்று உன் பாதத்தை நான் வணங்குவேனா? மூச்சு பேசவே கூடாது. உலகத்தில் யாரு தெய்வம்? நான் தெய்வம். நீங்கள் மும்மட்டை கட்டுமை.
அருகாரி கோவிந்தா நாராயணா.
ஏய் மக்களா ஏய் நாராயண சதிகா. ஐ உன்னை தவறில்லை. இந்த நாட்டு மக்கள் சொல்ல வேண்டும். ஏன் காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி என்று பலர் பலர்வாகவும் சில சிலர்வாகவும் உன்னை தெய்வம் என்று மனதில் எண்ணம் கொண்டு வணங்கி வருகின்றார்களே பார்வதா, அந்த ஆணவத்தினருக்கு சாபம் அளிக்கின்றார். உன்னுடைய சாபமும் என்னுடைய சாபமும் முடிவுரை தெரியும். அன்று வாக்குறானி யாருடைய பாதத்தை யார் பணிகிறார்கள்?
பார்க்கலாம்.
நாளைக்கு நல்லா போறான்.
என்னடா? போ போ போங்க. நல்ல பாம்பு திரும்புதாப்பா.
நாய் பரமா, நாய் கைலை வாசா, மகேஸ்வரா, சிரம் கவர்ந்து விட்டதடா.
ஐயோ பாவம். பாத்தியா?
கடவலாம் கடவல், படி அளக்கிறானாம் படி, படி அளக்கும் பரமனாய்வன் தெய்வம் ஒன்று மனதில் எண்ணம் கொண்டுதானா கைலாயம் வந்தேன்.
ஆ கடவுள பாத்தியா எப்படி ஆரம்பிக்கிறாரு? ஓடி வந்தோம்
வந்த மகாமுனிவன் யார் என்பது தெளிவாக அறிந்து என்னை மதியாமல் அமர்ந்தான்.
அறிந்து. ஆமா ஈசன்
ஈசன் பாருங்கள் சாமி என்று ஆசனம் கொடுத்து என்னை அமர செய்து என் பாதத்தை சதி வடிமா வணங்கியிருந்தார்.
வணங்கிருந்தார்.
நல்லா சலித்திருப்பார், நீண்ட நாள் வாழ்ந்திருக்கிறார்.
ஆமா இந்த கைலாயத்தில் வாழ்ந்திருக்கலாம். பாத்தியா?
வணங்க மறுத்தானடா படுவாய்.
வேணாம் வேணாம்.
சதிகாரன் பட்டாயா சிரம் விட்டது.
பார்த்தனே கவர்ந்து விட்டது.
நல்லவனாவன் நல்லவனாவன்
நல்லவர் தாங்க, நல்லவராக தான் எவ்வளவு பேர் திருநா பாத்தியா?
ஏய், மட்டமான புத்தியுடையவன்.
ஓ, யார் இவருதான்
முதல் முதல்ல பெண்ணத்துக்கு தலைமுறை வச்சனான் அந்த கடவுள் இந்த ஈசன்.
இந்த ஈசன்?
அந்த பெண் யார் தெரியுமா?
ஏன்?
கங்கா தேவன் தான் தன்னுடைய சடாவர்த்த அமைத்துள்ளார்.
ஆஹா, தலைமையில் அமைக்கினார்.
பாரு உமையவர் எப்படிங்கிறார் பாரு ஆளு.
ம், தலை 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 தலைன்னு பாரு.
மக்களை கார்க்கிறோம், ஊர் ஊரா வந்துருக்கிறான் பாரு.
ம் ம், இன்னும் வந்து நிக்கல.
இவளுக்கு இடமாக தளித்தான்.
ஆமா,
ரெண்டு பொண்டாட்டி சுலமா வை காட்டின கடவுளவன் இவனை தெய்வம் வணங்கலாமா? இந்த நாட்டு மக்கள் ஒண்ணும் தெரியாது, உட்காந்து koothu போறாங்க இவங்களுக்கெல்லாம்.
தெரியாத வந்து பாத்துங்க.
எந்த ஊர் தலைவருக்கு பத்தாத்துக்காரு இருக்கு ஒண்ணுமே தெரியாதான்.
என்ன தெரியும் சொல்றா?
எதுக்குப்பா வீட்டுக்கு பத்தாயிரம் ஐயாயிரம் ரூபாய் பிரிவு போட்டு
பிரிவு போட்டு இவ்வளவு பேர் திருநா செய்து.
இவ்வளவு தன்னா செய்து, டேய் எதுக்கு இந்த koothu வச்சுட்டு இந்த இடுப்பு நோவுல இந்த காத்துல போவோம், அதாவது புடியும் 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 கஷ்டப்பட்டு உக்காந்துக்குது.
ஆ, ஓ, ம், செய்தாச்சு. அது அது அதை சாயுதுங்க.
சிலது இடுப்பு நோய் தெரியாது, அப்படியே பட்டுன்னு தூங்குது. ஏன் இந்த துட்டுலாம் இப்படி செலவு பண்ணணும்?
ஏன் இந்த கம்பெனி எடுத்து நீங்க வைக்கணும்?
எதுக்கு இந்த கூத்தை தந்தது கௌரி நாடகத்தை வச்சுட்டு தூர்வாச கருவகம் என்னும் அங்காளய ஸ்வரூபம், அதாவது மயான கொள்ளை எப்படி விடப்படுது?
ஆ, ஆமா, எப்படி வரை வந்து சரித்திரம் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
அந்த இவ கழுத்துல கரத்துல இருக்கும் கபாலத்துக்கு பகவான் எப்படி
ஆமா.